அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
எங்களுக்கு நோன்பு மாசத்துல விடுபட்ட நோன்பு இருக்குது. அதை அந்த ஆறு நோம்போட சேர்த்து வச்சா ஆறு நோன்பு நன்மையும் விடுபட்ட நோம்பின் நன்மையும் கிடைக்குமா? அப்படி வைக்கலாமா அல்லது தனித்தனியாக தான் வைக்கணுமா?
என்ன கேட்குறாங்கன்னா, விடுபட்ட நோன்பு அப்படின்றது இருக்கும். பல காரணங்களுக்காக வேண்டி நாம் அந்த நோன்பை வேறொரு காலத்தில் நாம் வைத்துக்கொள்வதற்கான அனுமதி மார்க்கத்தில் வழங்கப்படுது. இப்போ நமக்கு ஒரு நோயின் காரணத்தினாலேயோ அல்லது ஒரு பயணம் போகிற காரணங்களாக இருந்தாலோ அல்லது பெண்களுக்கு அவங்களுக்கான சுய காரணங்கள் மாதவிலக்குனாலேயோ அல்லது கர்ப்பிணி பெண்களாகவோ பாலூட்டுகிற அன்னையர்களாக இருந்தாலோ அப்போ அவர்களுக்கான சலுகைகள் வழங்கப்படுது. அவங்க அந்த காலங்களில் விடுபட்ட அந்த நோன்பை வேறொரு நாளில் நோற்பதற்கான அனுமதி வழங்கப்படுது. இப்போ இந்த அனுமதியின் போது நாம் இதை முன்கூட்டியே வைக்க வேண்டும். அதை நாம் ஏன்னா இறைவனுக்கு நாம் விடுபட்டிருக்கிற கடனாக அது இருப்பதனால எவ்வளவு விரைவாக அதை நாம் வைத்து முடித்து விட முடியுமோ அவ்வளவு விரைவாக அந்த கடனை, நமக்கு விதிக்கப்பட்ட கடமையை நாம் நிறைவேற்றி ஆகணும் என்கிற ஒரு அடிப்படையும் நாம் இஸ்லாமிய மார்க்கத்தின் வாயிலாக நாம் தெரிகிறோம். இப்போ இதில் என்ன கேள்வினா, இந்த நோன்பை நமக்கு சுன்னத்தாக சொல்லித்தரப்பட்டிருக்கிற அந்த நோன்போடு சேர்த்து வைத்து இரட்டை நன்மைகள் அப்படியே அடைந்து கொள்ளலாமா என்கிற கேள்வி எழுப்புறாங்க. இப்போ ஆறு நோன்பு வைக்கணும்ல சவ்வால் மாதத்தை பொறுத்தவரை, அதில் நாம் ஒரு ஆறு நோன்பு வைப்பது என்பது பெரும் நன்மையை அல்லாஹ்வுடைய தூதர் சஹீஹ் முஸ்லீமில் இடம்பெறுகிற செய்தியில சொல்லித்தராங்க. அப்போ அந்த அடிப்படையில் அந்த ஆறு நோன்பையும் இந்த நாம் விடுபட்ட நோன்பையும் சேர்த்து கணக்கிடலாமான்னு அப்படி முடியாது. எந்த ஒரு நன்மையான காரியத்தையுமே அதற்கான நன்மைகள், இப்போ நாம் விடுபட்ட நோன்பு என்பது நமக்கு கடமையான நோன்பு, அதற்கான தனித்த சட்டங்கள் இருக்கிறது, அதற்கான பல வழிகாட்டுதல்கள் இருக்கிறது. அப்போ அந்த நோன்பை நாம் வைக்கும் பொழுது, எடுத்து வைக்கும் பொழுது நாம் அந்த ஒழுங்குமுறைகளை பேணணும். இப்போ சுன்னத்தான நோன்பை பொறுத்தவரை அதற்கு நாம் அதை முடிவு செய்வது என்பது எப்போ வேணாலும் ஒரு ஒரு முடிவு செய்யலாம். நாம் விடிந்த பிறகும் கூட நாம் எதுவுமே சாப்பிடாம இருக்கிறோம்னு வைங்களேன், வீட்டில் சாப்பாடு ஆக்கலை, சரி நம்ம ஓகே தான், நம்ம கண்டினியூ பண்ணலான்னா நம்ம அப்படியே அந்த நோன்பை உபரியான நோன்புகளை பொறுத்தவரை அப்படி கூட நாம் தொடர முடியும். ஆனால் ஃபர்லான நோன்புகளுக்கு சில ஒழுங்குமுறைகள் அதை நாம் முன்னாடியே தீர்மானிக்கணும் என்கிற மாதிரியான அடிப்படைகள்லாம் சொல்லித்தரப்படுகிறது. அப்போ இரண்டிற்கும் பல அடிப்படைகளில் சில வித்தியாசங்கள் இருக்குது. அப்போ அந்த அடிப்படையில் நாம் தனித்தனியாகத்தான் அந்த மாதத்தில் நாம் விடுபட்ட நோன்புகளை வைத்துக் கொள்ளலாம். விடுபட்ட நோன்பை நாம் சவாலோடு வச்சு முடிச்சிட்டோம்னா ரிலாக்ஸ் ஆயிடலாம், கடமையை முடிச்சிடலாம், கடனை நிறைவேற்றிடலாம் என்று இருந்தா, அல்லது இந்த ஆறு இந்த மாதத்தையே நாம் அதற்கு பயன்படுத்தி நம்ம இப்போ ஒரு மூன்று நோன்பு விட்டுருக்கிறோம்னா மூன்று நோன்பையும் இந்த ஆறையும் சேர்த்து ஒன்பதா ஒரேடியாக வைத்து முடித்து விட்டு நாம் ரிலாக்ஸ் ஆயிடலாம். இல்லைன்னா நம்ம விட்டு அதை வைத்துக் கொள்ளலாம் வைத்துக் கொள்ளலாம் என்றே விட்டு பல வருடங்களை கடத்த வேண்டி வரும். இப்போ இறைவனை நாம் மரணத்தின் மூலமாக சந்திக்க நேரிட்டாலும் கூட கடனாளியாக சந்திக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டுரும் என்கிற போது அப்போ நாம் விரைவாக அதை வை முடிப்பதற்கான அந்த ஏற்பாடுகளை செய்து கொள்ளணும். அப்படி நாம் இந்த நோன்பு வை வைக்கும் பொழுதே சேர்த்து வைத்தோம். ஏன்னா சிலருக்கு அப்படி சிரமமாக இருக்கும். நம்ம தனியாக வைக்கும் பொழுது இந்த நோன்பு மாதம் ஒரு மாதம் பாருங்க, முதல் நாள் கொஞ்சம் நமக்கு அந்த மாதம் சாதாரணமாக நாம் சாப்பிடுகிற அந்த உணவு அந்த அடிப்படைகளுக்கு மாற்றமாக நாம் நோன்பு இருக்கும் பொழுது ஒரு சிரமம் இருக்கும். ஒரு ரெண்டாவது நாள் கொஞ்சம் பழகும், மூணாவது நாள் இயல்புக்கு மாறிடுறோம். இந்த காலகட்டத்தோடு இந்த பெருநாள் முடிஞ்சு நீங்கள் அப்படி வச்சு முடிச்சீங்கன்னா சில பேருக்கு ரிலாக்ஸாக இருக்கும், வேலை முடிந்த மாதிரியும் இருக்கும். அந்த நோன்பினுடைய அந்த அந்த உடல் அமைப்பும் நமக்கு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஒத்துழைப்பு தரும். நாம் மிக இலகுவாக வைத்திடலாம். புதிதாக எடுத்து சில மாதங்களுக்கு பிறகு வைக்கும் பொழுது சில நேரங்களில் நமக்கு உடம்பு ஒத்துழைக்காது, நமக்கு அது பெரிய சிரமமாக தென்படலாம். அப்போ அந்த அடிப்படையில் நாம் நம்முடைய வசதிக்கு ஏற்ப மிக விரைவாக நாம் தொடர்ச்சியாக வைத்துக் கொள்ளலாமே ஒழிய இரண்டையும் உள்ளடக்குகிற விதத்தில் நாம் வைத்துக் கொள்ள முடியாது அப்படின்றது அதற்குரிய பதிலாக சொல்லிக் கொள்கிறோம்.
الله أكبر الله أكبر.